இங்கே ஒரு மாட்டு வண்டி நிற்பதாக தெரிகிறது, அதை பார்ப்போம். வணக்கம் தலைவரே, மாட்டு வண்டியை பார்த்து வருஷ கணக்காச்சு. இது எந்த ஒரு மாட்டு வண்டி?
இறச்சோளம் இறச்சோளம் இறச்சோளம்.
ஆ, இறச்சக்குளமா? சரி, இது நாட்டு மாடா?
நாட்டு மாடு.
ஆ, எது மெத்தானையா?
ஒட்டேன் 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 ஒட்டம் ஒட்டேன்.
ஓ, அப்படி ஒட்டனா? அப்படி இருக்கா? பார்த்தா வித்தியாசமா இருக்கு. இது பந்தயத்துக்கு பந் ஓ, கண்ணுக்குட்டியா?
கண்ணுட்டி ரெண்டு கண்ணுட்டி.
இது பந்தயத்துக்கு போகிறதா?
பந்தயத்துக்கு போக முடியாது.
சரி சரி, நல்லா நல்லா வேகமாக ஓடும்.
வியாபாரம் ஓடும்.
இந்த வண்டிக்கு பேர் என்ன? ரேக்லாவா?
தட்டு வண்டி தட்டு வண்டி.
தட்டு வண்டியா?
ஆமாம், ரேஸ் வண்டி.
சரி சரி.
ரேக்களா
ஆ சரி, வண்டிக்கு ஓனர் நீங்களா?
ரேக்களா தட்டு வண்டி.
அங்கே வண்டி வீட்டில் நீங்கள் சாரதி ஓட்டக்கூடிய ஆள் இல்லையா?
ஓனர் வீட்டில். ஆமாம்.
சரி சரி. இது ஒரு நாள் வாடகை எவ்வளோ வாங்குவீங்க? ஆ,
ரேட்டு இன்னைக்கு தான் வந்திருக்கு இந்த இதுக்கு பத்து ரூபா.
ஓ, இன்னைக்கு தான் வந்துருக்கு, தெரியாது. ஆ சரி, இன்னைக்கு கோயில் ஊர்வலம் இல்லையா?
ஆமாம்.
இந்த பாரம்பரியத்தை நீங்கள் விடாத கொண்டு வரதே பெரிய விஷயம்.
ஆமாம்,
மாட்டு வண்டி என்னன்னு இளம் தலைமுறை பிள்ளைகளுக்கே தெரியாது.
தெரியாதுல்ல, இப்போ தெரிஞ்சுக்கிட்டு இல்லை.
நீங்கள் நீங்கள் வந்த பிறகு தான் நிறைய ஆட்கள் இந்த மாட்டு வண்டியை பார்க்குது.
ஆ.
ஆ, ஐயோ, எடுத்துகிட்டு ஓடிடுமா? எப்படி டிரைவரா, இந்த மாட்டு வண்டி எத்தனை வருஷமா ஓட்டுதியா?
அது சொல்லுங்க. நான் ஒரு பத்து இருபது வருஷமாக ஓட்டுது.
இருபது வருஷமா?
ஆமாம்
எப்படி மாட்டு வண்டி கோயில் திருவிழாக்கு தான் போகுது இப்போ?
ஆமாம். இது ரேஸு கொஞ்சம் குறவு, கொஞ்சம் ரேஸ் ரேஸு கொஞ்சம் குறவு இப்போ.
வேற? ஆ, ஓ, லோடு அடிக்க எல்லாம் போகல.
அப்போ இல்லை உள்ள ரேஸு போய்
ஆ ஆ, அதிகபட்சம் எத்தனை கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும் இந்த வண்டி?
ஒரு அறுபது எழுபதுல போகும்.
அறுபது எழுபதுல போகுமா?
ஆ போகும்.
ஐயோ, பைக்கு அளவு போயிடும்.
ஒன்றரை பரலாங்களாம் அறுபதில் போகும், ஒன்றரை பரலாங்க.
ஆ, ஓ அப்படியா?
ஆ அது கூட கொஞ்சம் குறைக்கும்.
ஆ ஆ சரி. இது தாளக்குடியா?
தாளாக்குடி தாளாக்குடியில் ஒரு இருபது வண்டி இருக்கு.
தாளக்குடியில் எத்தனை வண்டி இருக்குது? இருபது வண்டி இருக்குது. சரி சரி. அப்போ இனி இருபது வண்டி போட்டி எப்போ நடக்கும்? இந்த மாதத்தில் ஏதாவது இப்போ?
போட்டி பொங்கலுக்கு நடக்கும்.
ஆ, பொங்கல் நடக்கும் இல்லையா?
பொங்கல் பொங்கலுக்கு முடிஞ்சு. ஆமாம் ஆமாம்.
இனி அடுத்த வருஷம் தான்.
அடுத்த வருஷம் தான்.
இனி இடையில ஒன்றும் இல்லை.
இல்லை
இடையில ஏதாவது இருந்தால் பார்க்கணும்னு ஆசையாக இருக்குது.
வச்சா நீங்கள் நம்பர் தந்துட்டு போகிறேன், உங்களுக்கு ஃபோன் அடிக்க வாருங்க.
அப்படியா?
ஆ கட்டாயம் வாருங்க.
சரி சரி சரி. வேற ஏதாவது மாட்டு வண்டியை பற்றி செய்தி இருக்கா?
மாட்டு வண்டி இது விவசாயத்துக்கு வச்சுக்கலாம் காளையை, விவசாயத்துக்கு.
ஆ, விவசாயத்தை விட்டுருக்கலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
உழவுக்கு இப்போ போதா?
உழவு மரத்துக்கு போவோம், வச்சுக்கிடலாம் நம்ம.
ஓ, வச்சுக்கலாம்.
ஆ வச்சுக்கலாம்.
இல்லை, இந்த உழவு கூடுதல் இல்லை பழையது மாதிரி.
இல்லை ரைட்டு வந்தோடனே இது உழவு கொஞ்சம் குறவு.
ஆ சரி சரி சரி.
மரடிக்க மட்டும் லேசாக வச்சுருக்கோம் நாங்கள்.
இந்த மாட்டுக்கு பின்னால் ஒரு சூடு வைப்பாங்க இல்லை இதில்?
ஆமாம், அது மலை மாட்டுக்கு, மலை மாட்டுக்கு மலை மாடு.
ஆ, என்ன மாடு? மலை மாடா?
ஆமாம், இதுக்கு வேண்டாம்.
அவ எதுக்கு வேண்டாம். ஓ, ஆ,
இது வந்து ஓசூர் களை. இது வந்து ஓசூர்லேருந்து வாங்கினது.
ஓசூரா?
ஆமாம் ஆமாம், ஓசூர் ஒட்டங்களை, ஒட்டாங்க ஒட்டாங்க.
ஓசூர் காளை. இந்த காளைக்கு பேர் என்ன? ஆ, ஒட்டங்காளையா?
ஆமாம்,
இது நல்ல ஒரு நாட்டு மாடு இல்லையா?
நாட்டு மாடு இல்லை, ஒட்டை மாடு.
ஒட்டை மாடா?
ஆமாம், நாட்டு மாடு வேறு.
நாட்டு மாடு வேறையா? நிறைய பிரிவு இருக்கு இல்லையா?
ஆமாம், நிறைய பிரிவு இருக்கு.
ஆ ஆ சரி சரி. விசேஷமான செய்தி ஏதாவது இருக்கா?
விசேஷம் செய்தி ஒன்றும் இல்லை, இதான்.
ஒன்றும் இல்லை.
ஆமாம் ஆ அப்படிங்களா.
செய்தியை முடிக்கலாமா? உங்கள் பேர் என்ன முதலாளி?
வெங்கடேஷ் வெங்கடேஷ்.
ஆ சரி சரி, ஓகே.
இங்கே ஒரு மாட்டு வண்டி உள்ளது, பார்ப்போம்.